என்னாச்சு உனக்கு?
அனைவருக்கும் வணக்கம். காலையிலேயே குளத்தை எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரு kokku மரத்து ஓரமாக உறங்கி போய் உட்காந்துருந்துச்சு. பொதுவாக கொஞ்சம் தூரத்தில் நின்று எட்டி பார்த்தாலே kokku பறந்து போயிடும். இது ஏன் ஓடாமல் இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் போனால் அப்பவும் பறக்கவே இல்லை. அதனால் மெதுவாக பக்கத்தில் நெருங்கி போன தம்பி அழகாக அமுக்கி தூக்கிட்டாரு. இது வரையும் இப்படி கொக்கை நாங்கள் பார்த்ததும் இல்லை, பிடிச்சதும் இல்லை. அதனால் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் இறகுல ஏதாவது அடிபட்டு இருக்கான்னு ஒவ்வொரு இறகாக விரித்து பார்த்துக்கிட்டு கழுத்தில் எதுவும் கடிச்சிருக்கான்னு முடியை விலக்கி பார்த்துட்டு அங்கிருந்து எடுத்துக்கிட்டு கிளம்புனோம். அதை பார்த்துட்டு ஓடி வந்த மகிழனும் இனியாவும் எப்படி பயப்படுறாங்கன்னு நீங்களே பாருங்களேன். அப்புறம் அங்கிருந்து அதை எடுத்துக்கிட்டு எங்கேயாவது காட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டுடலாம்னு எடுத்துகிட்டு போனால் அதை பார்த்த ஒருத்தவர் அதுக்கு ஏதோ நோய் தாக்கியிருக்கும் போல், அதனால தான் இப்படி உறங்கியிருக்குன்னு சொன்னார். இருந்தாலும் இதை வச்சு நம்ம என்ன செய்யறது, அதனால் அப்படியே ஆற்று ஓரத்தில் விட்டுட்டோம். கொஞ்சம் தூரம் நடந்து போய் அப்படியே நின்றுக்கிட்டு அதனால் நாய் எதுவும் பிடிச்சிட போகுதுன்னு தம்பி திரும்பவும் பிடிக்கிறதுக்காக பின்தொடர்ந்து போனார். சும்மா ஒரு அடி தூரம் தான் பறந்தது. அதுக்கப்புறம் திரும்பவும் மெதுவாக நடக்க தம்பி அப்படி பிடிச்சு தூக்கிட்டாரு. அப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வனத்துறை அழைச்சி பார்க்கலாமான்னு தம்பிக்கிட்ட கேட்க, அதுக்கு முன்னாடி இன்னொரு முறை கீழே விட்டு பார்க்கலாம்னு கீழே விட்டாரு. திரும்பவும் அதே மாதிரி தான் மெதுவாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த மகிழன் துரத்தி துரத்தி பின் தொடர்ந்தும் பறக்கவே இல்லை, சும்மா நடந்து தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் பிடிச்சிட்டு வந்து எங்கள் வீட்டில் இருந்த புளிய மரத்தில் உட்கார வச்சுட்டு வனத்துறை என்ன வலைத்தளங்களில் தேடி அலைபேசியை எடுத்து தொடர்பு கொண்டா என்ன ஆச்சுன்னு நீங்களே கேளுங்களேன்.
The dialed number does not exist.
சரி, அந்த எண்ணு தான் உபயோகத்தில் இல்லை, அதனால் வேறொரு எண்ணை நம்ம மாவட்டத்திலேயே தேடி கண்டுபிடிச்சி திரும்பவும் அழைச்சா நீங்களே கேளுங்களேன்.
The dialed number does not exist. Please check the number.
அப்புறம் என்ன செய்யறது, நாமளும் என்னென்னமோ முயற்சி செய்து பார்த்தோம், ஒன்றும் வேலைக்காகலை. அதனால் திரும்பவும் எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தா ஒரு பூனை உட்காந்துக்கிட்டு முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு குருவி கூண்டை கொஞ்சம் நேரத்துக்கு கேட்டு வாங்கிட்டு வந்து அதில் உட்கார வச்சுட்டோம். அதை பார்த்த மகிழனும் செந்தமிழனும் கொக்கை நாங்கள் பார்த்துக்கிறோம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு புளிய மரத்தில் ஏறி ஏறி பார்த்துட்டு பார்த்துட்டு இறங்கிட்டு இருந்தாங்க. அப்படியே விளையாண்டுக்கிட்டு இருந்த மகிழன் கொஞ்ச நேரம் கழித்து, அப்பா அதுக்கு பசிக்கும்ல, அதுக்கு ஏதாவது சாப்பிட போடலாம்னு சொல்ல, வேணும்னா நீ போய் களைக்கொட்டை எடுத்துகிட்டு வந்து ஏதாவது மண்புழுவை தோண்டி போடுன்னு சொன்னேன். அப்புறம் மகிழனும் செந்தமிழனும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு மண்ணை தோண்டி ஒரே ஒரு மண்புழுவை பிடிச்சி எடுத்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே கூண்டுக்குள்ளே வச்சோம். பொதுவாக நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது எந்த உயிருமே சாப்பிடுவது சற்று கடினம். அதே போல் இதுவுமே சாப்பிடல.
என்னடா காலில் ஒரு கயிறை கட்டி வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? சும்மா நடந்து போய் பக்கத்தில் எங்காவது மாட்டிக்கிட்டுனா கூட எடுக்கிறது ரொம்ப சிரமம். அதனால தான் இப்படி கட்டி வச்சுருக்கோம். ஆனால் அதோட மறுமுனையை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கட்டலை. இருக்க இருக்க ரொம்பவே சோர்ந்து போயிட்டு இருந்துச்சு. அதனால் அதை அப்படியே பிடிச்சி வெளியில் எடுத்து கீழே வச்சேன். தலை தொங்கி கிட்டத்தட்ட இறக்க போகிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் தண்ணீர் வச்சு பார்க்கலாம்னு தண்ணீரை வச்சு அதில் தலையை கூட தூக்கி வச்சு பார்த்தோம். அப்படியே பிறண்டு விழுந்து இறந்து போயிடுச்சு. அப்புறம் எடுத்துகிட்டு போய் புதைக்கலாம்னு வேலி ஓரத்தில் வச்சேன். மகிழனுக்கு அது இறந்து போனது கூட தெரியாமல் கடிச்சிட போதோன்னு ரொம்பவே பயந்துக்கிட்டு தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தான். கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மணி நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே இறந்து போயிடுச்சு. எனக்கு என்னவோ இதற்கு பின்னாடி ஏதோ உயிர்கொல்லி மருந்துகளின் பாதிப்பு இருக்கும்னு தோணுச்சு. அதே போல் யார் தடுத்தாலும் இயற்கை தீர்மானித்த இறப்பை மாற்ற முடியாது என்பதையும் உணர முடிஞ்சது. நன்றி. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம்.